சங்க காலத்திலிருந்து தமிழகத்தை ஆண்ட மூன்று முக்கியமான பேரரசுகள் சேர, சோழ, பாண்டியர்கள். மூவேந்தர்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த முடிசூடா மன்னர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆட்சி காலத்துல தனக்குன்னு ஒரு சின்னங்களை வச்சிருந்தாங்க. சேரர்கள் வில்லம்பையும், சோழர்கள் புலிச்சின்னத்தையும், பாண்டியர்கள் இரட்டை கயல் சின்னத்தையும் பயன்படுத்தினார்கள். ஆனால் பெரும்பாலான இடங்களில் நம் கண்ணுக்கு புலப்படக்கூடிய ஒரே சின்னம் பாண்டியர்களின் இரட்டை கயல் சின்னம். இவ்வாறு பாண்டியர்களின் புகழ்பாடும் இரட்டை கயல் சின்னத்துக்கு நடுவே இருக்கிற வளைந்த குறியீடை எத்தனை பேர் கவனிச்சிருப்போம்? இந்த குறியீட்டுக்கும் ஆசிவக கடவுளான ஐயனாருக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. உலகை கட்டி ஆண்ட பாண்டியர்கள் பயன்படுத்திய இந்த குறியீடு ayyanar கையில் இருக்கக்கூடிய chendu என்று அழைக்கப்படுகின்ற sattai ஆயுதம். மேலும் திருவிளையாடல் புராணத்தில் சிவன் உக்கிரபாண்டியனுக்கு chendu ஆயுதத்தை வழங்கியதாக இடம்பெற்றுள்ளது.